பா கொஞ்சம் சீக்கிரம் குதிரையை மாட்டுங்கப்பா.
ஆமாம்ண்ணே.
பா ஒன்னா நம்பர் குதிரை யாருப்பா? ஒன்னு ரெண்டு மூணு யாருப்பா? ஒன்னா நம்பர் வாங்கப்பா முதல்ல.
பா ஒன்னா நம்பர் யாருப்பா? வேகமா வாங்கப்பா. பாத்தீங்களா வண்டிக்கு ஆள் வராங்க பாரு, கூப்பிட்டுக்க.
பா பத்து பா பத்து குதிரை இருந்தாலும் விட்டுருவோம்ப்பா.
சத்தியமனை ஏத்திக்க.
குதிரையா பத்து குதிரையா இருந்தாலும் விட்டுருவோம்.
நீ போ.
சீக்கிரம் வாங்க. ஒன்னா நம்பர் யாருப்பா?
பாசே ப்ரோ, பைக் எங்கே போடுறீங்க?
பா குதிரை கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா. பா அலௌன்ஸ் வண்டி எங்கப்பா? முன்னாடி கொஞ்சம் கொண்டு வாங்கப்பா. மைக் வண்டிய அலௌன்ஸ் வண்டியை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வாங்க.
ஏய் குதிரை வந்துருச்சா? வந்த குதிரை விட்டுறலாம் வாங்க. முத குதிரை யாருப்பா? ஏ முத குதிரை யாரு? இப்ப எத்தனை குதிரை நிக்குதா விட போறேன். முத குதிரை யாருப்பா?
பா ஒன்னா நம்பர் வாங்கப்பா முதல்ல.
இருக்க இருக்க குதிரை விட போறேன் பாத்துங்க.
பா குறுக்க நிப்பாட்டாங்க, குதிரைய வரிசையா தான் நிப்பாட்டணும்.
எத்தனை குதிரை வந்திருக்கு?
காவல்துறை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. குதிரை வரதை விட சொல்றாங்க. சீக்கிரம் வாங்க. இன்னும் அஞ்சு நிமிஷம் தான் டைமு. குதிரை விட்டுருவேன்.
நாலாம் நம்பரு, மூணாம் நம்பரு, ஒன்னாம் நம்பரு,
பா குதிரை விட போறேன், சீக்கிரம் வாங்கப்பா.
ஆறாவது, ஏழு, எட்டு, எட்டு வந்துருச்சா?
பா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
எட்டாம் நம்பர் குதிரை,
ஒன்னா நம்பர், மூணாம் நம்பர்,
எட்டாம் நம்பர் குதிரை,
பா நாலாம் நம்பர், ஒன்னா நம்பர் ஒண்ணு யாருப்பா?
பத்தா, ஒன்பதாம் தம்பி, பதினொன்னா? உன் லைன் எங்க இருக்கு? போங்க.
பா ஒன்னா நம்பர் யாருப்பா?
பதினொன்னு அங்க போ, அங்க எழுதி இருக்குல்ல. ஒன்பதுல நிக்கிற.
பா மூணாம் நம்பர் கூறிய ஒன்னா நம்பர் கூறிய வாங்கப்பா சீக்கிரம். பா விட போறோம்ப்பா.
பதினொன்னு நிப்பாட்டிக்க எப்படி போ இன்னும் கொஞ்சம். ஆ பா எட்டு ஒன்பது பத்து.
பா வர
எவ்வளவு நேரம் பாக்குவீங்க?
கொடிய சத்யாட்டையும் மணிட்டையும் கொடுங்க. ஏர்போர்ட் மணிட்டையும் சத்யாட்டையும் ரெண்டு பேரும் ஏர்போர்ட்ல நிற்பாங்க.
பா வா சாட்டா, சாட்டா வா சாட்டா.
டூ வீலர் முன்னாடி போகக்கூடாது.
கத்துது கத்துது கூண்டு கத்துது.
யாரா மீறி டூ வீலர் போனீங்கன்னா காவல்துறையால டூ வீலர் பறிமுதல் செய்யப்படும். அப்புறம் நம்ம கமிட்டி வந்து கண்டிப்பா பேச மாட்டோம். காவல்துறை எடுக்கிற முடிவே இறுதியானது.
சாகுல் பாய்
பா நடுவுல நடுவுல குதிரையில போவாங்க.
பா குதிரை வந்துருச்சா? பா நம்பர் என்னப்பா? ஏ நம்பர் என்ன
பா சீக்கிரம்
மாட்டு
அது?
வாங்கப்பா.
கருவடா
ஒன்னா பயா வாடா லே.
கத்த விடாம வாலிய கூட்டு, கத்த விடாம வாலிய கூட்டு.
ஓ சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. ஒன்னா நம்பர் மூணாம் நம்பர் யாருப்பா?
பா எட்டு என்ன நம்பர்ப்பா? நாலு. சீக்கிரமா வா மாட்டு. உன் நம்பர் என்ன?
ஓ ஒண்ணு வந்துருச்சுப்பா,
எத்தனை நம்பரு? பத்து. அங்க போ.
ஒண்ணு வந்துருச்சு.
மாட்டு. வாங்க வாங்க.
எப்போ குதிரை போற ரோட்லயே கொடி திரும்பி போற ரோட்லயே வாங்க. அந்த ரோட்ல போக கூடாது, பக்கத்துல இருக்க ரோட்ல போக கூடாது.
மூர்த்தி
எந்த ரோட்ல போறீங்களோ அந்த ரோட்லயே கொடி வாங்கிட்டு திரும்பி வரணும்.
இந்த பொலேரோ பிக்கப்ப பார்த்து ஆளுங்க நிறைய நிக்குது, ஆளை குறைச்சு விடுங்க,
ஆரம்பம் லேட்டா வர்றதுனால தடை பண்றோம்.
ஆளை குறைச்சு விடுங்க பொலேரோ பிக்கப்ல. குட்டி கொஞ்சம் சின்ன சின்ன பசங்களா இருந்தா இறக்கி விட்டுரு குட்டி.
இப்போ வண்டியில அலவன்ஸ் எல்லாம் இறக்கி விடுங்க. சின்ன சின்ன பசங்க இருக்க கூடாது. காவல்துறைக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
ஒண்ணு வந்துருச்சா? ரெண்டு மூணு.
வாமா வாமா
வண்டியா சாவுன் பாய் வரனா விட்டுருவா. ஏய் மாட்டா லைன்ல விடாம மாட்டிட்டு இருப்பீங்களா? சாவுன் பாய் என்னடா? ஏய் நவுத்தின் பாரு.
ரெண்டாவது செட்டு கூட ரெடியா இருக்கு. கூட ரெண்டாவது செட்டு கூட ரெடி பண்ணுங்க. வந்தா
ஏய் வண்டி மாட்டிக்கிறீங்களா? விடப்பா.
எப்பா வாங்க வாங்க கூட வக்கல வாங்க.
மணி வந்துருச்சா? மணி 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 நவுத்தி பாட்டு.
நவுத்தி
கொஞ்சம் நவுத்தி பாடுங்க.
ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர்
ஏய் அப்படியே மாத்திட்டு விட போறேன். திருப்பி பாடு, அப்படியே திருப்பி
குதிரை விட்டுவாப்பா.
திருப்பி பாடு.
இருக்க குதிரையை விட்டுவா, வருத்தப்படுவாங்க.
ஆனா வண்டி பாடு. எல்லாம் மாட்டியாச்சு.
அப்பா குதிரையை விட்டுவா, வருத்தப்படுவாங்க.
அப்படியே அப்படியே பாருங்க. ஏய் ஒரே நிமிஷம் நில்லுங்க. ஏய் மாட்டியாச்சா?
பா குதிரையை சீக்கிரம்.
மாட்டியாச்சு. போ கட்டியாச்சா? விட்டுருப்பா. ஏய் தம்பி நீனா ஜாக்கி, லே நீனா ஜாக்கி.
அப்பா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, வருத்தம் இல்லைங்க, குதிரையை விட போறோம்.
இந்த ஊரை வந்து ஏய் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஒழுங்கு
அப்பா கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அப்பா இது எத்தனை நம்பர்?
ரெடியா வச்சுக்க.
என்ன பண்றீங்க?
ஓகே. ஆமாண்ணே ஆமாண்ணே வந்து இல்ல ரெடியா ரெடியா?
ரெடியா போ.
எனக்கு சொல்றேன் ரெடியா
ரெடியா?
ரெடியா?
மல்ல நல்லவாங்க குதிரை தெரியுதா? ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஆறு குதிரை. அடுத்த ஒரு செட்டு இருபத்தி ஆறு குதிரை வர காத்திருக்கிறது. முதலாவதாக வந்து இந்த ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா முன்னாடி இந்த அடுத்த ரெண்டாம் நம்பர்
அண்ணா கொஞ்சம் ஸ்லோ.
முதலாவதாக ரெண்டாம் நம்பர் பார்த்தேன்.
அண்ணா அண்ணா கொஞ்சம் முன்னாடி வாண்ணே.
அதே அதே ஓனர் வேற. இருபத்தி ஆறு குதிரைகள், இருபத்தி ஆறு குதிரைகள், ஆறு குதிரைகள் தனியா, இருபத்தி ஆறுல ஆறு தனியாக.
அண்ணா கொஞ்சம் ஸ்லோ ஸ்லோ.
அதான் ஜாக்கி சதீஷ்.
அண்ணா கொஞ்சம் ஸ்லோ போனேன். அந்த பைக்கு போது பாருங்க, அந்த கண்ட்ரோல் போங்க.
ஒன்றில் ஆறு குதிரைகள். அந்த பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு வெறும் சவுக்கு சப்பா தெரியுது. இருபத்தி ஆறு
அண்ணா வேகத்தடை இருக்குமா?
கண்ணுக்கு
ஆ ஓகே சூப்பர்.
இருபத்தி ஆறு குதிரைகள்.
அண்ணா பின்னாடி போய்ட்டுருமா? அண்ணா இந்த மொத குதிரை விடுண்ணே. இந்த மொத குதிரை விடுங்க. ஆ அப்படியே விடுங்க. இந்த மொத குதிரை விட்டுட்டு அப்படியே போய்க்குங்க. அப்படியே போங்க போங்க. ஓகே ஒரு ஒரு மலை குதிரை காமிச்சிட்டு போயிடும். ஓகே அப்படியே போய்க்குங்க. ஆ அப்படியே போங்க. ஓகே ஓகே இது ரெண்டையும் அப்படியே விட்ருங்கண்ணே. ஆ விட்ருங்க விட்ருங்க விட்ருங்க. ஆ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அங்கே விட்டுட்டு காமிச்சிட்டு வந்துடுவோம்.
முதல் செட்ல இருபத்தி ஆறு, மறு செட்ல இருபத்தி ஆறு.
ஓகே இது விடுங்க. அங்கே வருது பார்த்துருவோம். ஸ்லோண்ணே ஸ்லோ.
அப்படியே போட்டு அப்படியே போட்டு. அதே நீங்க பத்து பக்கம் பாருங்க, நான் பாத்துக்கிறேன். டைரக்ஷன் மைக் வச்சு. ஆ அன்னூரா முதலாவதாக அன்னூர்.
அண்ணா இது எத்தனை எத்தனை மைல் போவேன்?
இது ஆறு மணி தானே. எதுவும் குறைச்சி வச்சிருக்கேன் நான் மூணு நாள்.
அப்படியே போய்க்குங்க போய்க்குங்க. ஆ அப்படியே விடுங்க. ஆ எனக்கு கேப்பு கிடச்சா விட்ருங்க.
போய்க்கு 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 போய்க்கு. எதுவும் கேப்பு கிடச்சா? ஆ சரி ஓகே, எப்படியே போட்டு அப்படியே விட்டுருங்கண்ணே, விட்டுருங்க. அவங்களை பின்னாடி காமிச்சிட்டு அப்படியே ஒரு ஒரு காமிச்சிருங்க. Slow slow. Okay, அப்படியே போய்க்கண்ணே, அப்படியே விட்டுருங்க.
ரைட் சைடில் வச்சுட்டா?
இல்லை ஆ ஓகே, அப்படியே போய்க்குங்க போய்க்குங்க. அப்படியே ஒரு ஒரு குதிரை காமிச்சு போய்ங்கண்ணா, ஸ்பீடாக போயிருங்க. மொதல் குதிரைக்கு போயிருங்க, போயிருங்க போயிருங்க. முதல் குதிரை போயிருண்ணே, ஏன்னா கொடி வந்துடும்.
ஏன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரைட்ல மாதிரி போ. ஆ
அந்த குதிரைக்கு மேலே போய் இந்த பக்கம் போகல உங்களுக்கு ரைட் ரைட். அண்ணே அப்படியே நிறுத்துங்க. அங்கே அந்த ஓரமாக ஒரு அஞ்சு குதிரை பத்து குதிரை ஆறு குதிரை காமிச்சு போயிடுவோம்.
என்ன வேணாம். அப்படி இந்த போயிருங்க. என்ன போயிருங்க போயிருங்க
சரி கொஞ்சம் வந்துங்க.
போயிருங்க போயிருங்க. ஆப்போசிட்டில் குதிரை வரும் பார்த்துங்க.
ஆ மாட்டேன்.
அப்படியே ஒரு ஒரு குதிரையும் அந்த ஒரு காமிச்சிட்டு
ஸ்லோவாக அமையணும்.
போயிருங்க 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 போயிருங்க. முதல் குதிரை காமிக்கல நான்.
ஆமாம் சார்.
அப்படியே ஒரு ஒரு குதிரை காமிச்சிட்டு போகிறோம். கொஞ்சம் போய்க்கணும் போய்க்கணும். முதல் குதிரை காமிச்சிட்டு வந்துடும். போங்க. ஒரு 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 குதிரை காமிச்சிட்டு போயிடுவோம்.
போயிரு போயிரு. ஆ போதும் போதும். போயிரு போயிரு. போய் ஆ போயிருங்க. ஆமாம் ஆமாம்.
ஓவர் கேட்டா
ஆ அப்படியே திரும்பிக்கிறேன்.
நெக்ஸ்ட் நிப்பாட்டு, நெக்ஸ்ட் நிப்பாட்டு. ஆ நான் சொல்றேன் நான் சொல்றேன் அந்த ஒரு மூர்த்தி அப்படியே மாறி மாறி போய்கிட்டே இருக்க. மூர்த்தி போய்கிட்டே இருக்க. கேடிஆர் கோவாய் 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 கேடிஆர் குர்ரோ. அப்படியே நிப்பாட்டு நிப்பாட்டு.
வர நாலு பேர் கொடிய வாங்க, பைக்கு வர கூட கொடிய வாங்க.
முதல்ல விடுங்க.
மணி தஞ்சாவூர்
விட்டுருங்க விட்டுருங்க.
ஏசி சார்
அப்படியே இருங்க அப்படியே இருங்க அப்படியே இருங்க.
கூட பக்கத்துல வந்துருப்பா, கூட வந்துருச்சு.
அடுத்து ரெண்டாவது குதிரையும் விடணும்.
ரெண்டாவது வரப்போ கொஞ்சம் போய்க்கிட்டா
ஆ
இரண்டாவதாக மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட, மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மீண்டும் செலகத்துள்ள அன்புடன் குணாபாய்ஸ் பிரதார், அன்புடன் குணாபாய்ஸ் பிரதார்ஸ் மதுரை கோவை கேடிஆர் பிரதர்ஸ் முதலாவதாக குதிரை
போய்க்கிட்டா
ஆ லைட்டாக மூவ் பண்ணுங்க.
ரெண்டாவது பேர் வந்துருச்சுப்பா.
ஓகே, விட்டுருங்க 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 அண்ணே, விட்டுருங்கண்ணே.
போயிட்டா அப்படியே.
அங்கே இல்லை இல்லை, விட்டுருங்க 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 விட்டுருங்க. அங்கே போட்டியாக இருக்கு. இந்த குதிரை வருது பாருங்க, இப்போ போயிருங்க நெட்டுக்கா. எல்கே தாண்டி செ சென்ட்ரா சென் ஆ கொண்டு முன்னாடி போய்
இது முன்னாடி, இது குதிரை முன்னாடியே போயிட்டா.
அன்னூர் மூர்த்தி அண்ணன் கொடியை கொண்டு கொடுங்க மேடையில.
சென்ட்ரா வைங்க.
மூணாவது கூரை வருது. கூரை நவுந்துக்காங்க.
மூவ் பண்ணிக்கோங்க.
பா நவுந்து நில்லுப்பா, ரோட்டை விட்டு நவுந்து நில்லுங்க.
அப்படியே போங்க, அப்படியே போங்க.
ரோட்டை விட்டு நவுந்து நில்லுங்கப்பா.
போய்க்கண்ணே போய்க்கண்ணே.
மூணாவது வாத்தியார் சைஸுப்பா.
ஓகே, அப்படியே லெஃப்டில் நிறுத்திங்க. உங்களுக்கு ரைட்டா? ஓகே
ஓரமா என்னப்பா?
அண்ணா, அப்படியே அப்படியே வந்துருங்கண்ணா இதுக்கு முன்னாடி.
மூணாவது நாலாவது கொடியை வாங்கப்பா, கொண்டு வந்து மேடையில கொடுங்க. நாலாவது கூரை கொடி கொண்டாங்க. ரெண்டாவது கூரை செட்டை ரெடி பண்ணுங்க. அப்பா கொடியை கொடுங்க. அப்பா உங்க பைக்கை பிடிங்கப்பா. பைக்கு கூட வருங்க. பைக் வந்தா காவல்துறை எங்க பைக் வந்தாலும் கூட பறிமுதல் பண்ணுங்க.
எப்பா அந்த சோப்பு டீச்சர் அந்த பசங்க வர சொல்லு. டேய் சோப்பு டீச்சர் அந்த வண்டியை புரியல. எப்பா அந்த திருநெல்வேலி கூரை, ஏய் அவங்க வாங்கல, அந்த கூரை வர வாங்கல இங்க ஸ்டேஜுக்கு.
ஏய் ஓரமா என்னப்பா.
திருநெல்வேலி அந்த கூரை பைக்ல போனாங்கன்னா அந்த பசங்க இங்க வரணும். இந்தா அண்ணன்மூர்த்தி முதல்ல. நாலாவது கூரை யாருப்பா புதுசா? நாலாவது கூரை கொடி வரல. நாலாவது யாரு? பேர் வந்துருச்சா?